இப்போ தெரிகிறதா மோடி பவர்? சத்தமில்லாமல் முடித்த மோடி, இருந்த ஒன்னும் போச்சே, அலறும் திமுக. யாரும் எதிர்பாராத நேரத்தில் அதிரடிகளை செய்வது பிரதமர் மோடியின் வழக்கம். உலகமே எடுக்க தயங்கும் முடிவுகளை நொடியில் எடுப்பார். அந்த வகையில் 2014ஆம் ஆண்டு பிரதமர் மோடி செய்த நிரல் நிழல் பிரச்சாரம் மிகப்பெரிய அளவில் பாஜகவிற்கு வெற்றியை குவித்து கொடுத்தது. அதைத் தொடர்ந்து 2019ஆம் ஆண்டிலும் தேர்தல் வியூகங்களை முறையாக வகுத்து தேர்தலை சந்தித்தார் பிரதமர் மோடி. அது பாஜகவிற்கு மீண்டும் வெற்றியை தேடிக் கொடுத்த நிலையில் இந்தியல்லாத தென்னிந்திய மாநிலங்களில் மக்கள் மனதை வென்று எடுப்பது பாஜகவிற்கு தற்போது வரை சவாலாகவே இருக்கிறது. இதற்கு மூன்று முக்கிய காரணங்கள் கூறப்பட்டது. ஒன்று, பிரதமர் மோடி பேசுவது தென்னிந்திய சாமானிய மக்களை அவரது மொழியில் சென்றடைவது இல்லை. பலருக்கும் இந்தி தெரியாத காரணத்தினால் மோடி பேசுவது திரித்து கூறப்படுகிறது. எனவே மோடியின் கருத்து மக்களிடம் தவறாக சென்றடைவதாகவும் இதை காரணமாக வைத்தே மாநில கட்சிகள் தற்போது வரை வெற்றி பெற்று வருவதாக கூறப்பட்டிருக்கிறது. இதற்கு தீர்வு காண முடிவு செய்த மோடி பொறுப்பை முக்கிய நபர் ஒருவரிடம் ஒப்படைத்திருக்கிறார். அவர்கள் மோடி பேசும் நிகழ்வுகளை அப்படியே அவரது குரலில் மாநில மொழியில் ஒலிக்க செய்தால் நிச்சயம் மக்கள் மத்தியில் மாற்றம் உண்டாகும் என தெரிவிக்க அப்போதே இதன் திட்டம் தொடங்கப்பட்டிருக்கிறதாம். திட்டம் முழுமையாக முடிவு பெற்ற நிலையில் நேற்று உத்தரப்பிரதேச மாநிலம் காசியில் நடைபெற்ற காசி தமிழ்ச்சங்கமம் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி AI திட்டத்தை அறிமுகம் செய்தார். பிரதமர் இந்தியில் பேச அந்த கருவி தமிழில் மொழி மாற்றம் செய்து பிரதமர் மோடி குரலில் சொல்லியது. அப்படியே பிரதமர் மோடி தமிழில் பேசுவது போன்று இருந்தது. இந்த அதிநவீன தொழில்நுட்பத்தை பிரதமர் மோடி வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பிரச்சாரம் செய்யும் தென்னிந்திய மாநிலங்களில் பயன்படுத்த இருக்கிறாராம். இதை பாஜக மாநில தலைவர் Annamalai யும் தற்போது விக்கிரவாண்டியில் நடைபெற்ற கட்சி நிகழ்ச்சியில் பேசி உறுதி செய்திருக்கிறார். பிரதமர் மோடி பேசுவது தமிழில் வெளியான அடுத்த நிமிடமே மோடி 15 லட்சம் தருவதாக சொன்னார் என்ற பொய்கள் எல்லாம் தவிடுபொடியாவதுடன் இதுநாள் வரை இந்தி மொழியை காட்டி திமுக செய்து வரும் பூச்சாண்டி நிகழ்வுகளும் ஒன்றுமில்லாமல் போய்விடும். இதோ annamalai கூறிய அந்த வீடியோ.
பெரிய ஆசை என்னன்னா, மோடிஜி ஐயா ஹிந்தியில பேசும் பொழுது அதை அப்படியே தமிழ்ல எங்களுக்கு யாராச்சும் மொழிபெயர்த்து சொன்னா நல்லா இருக்குமே. ரொம்ப நாளா பெண்கள் கேட்கறாங்க, ஐயா மோடி ஐயா பேசினதுக்கு அப்புறம் நீங்க தமிழ்ல மொழிபெயர்க்கிறீங்க, எங்களுக்கு அது வேண்டாம். மோடி ஐயா பேச பேச நாங்க தமிழ்ல கேட்கணும். நேற்று மோடி ஐயா அதை பரீட்சை பண்ணி பார்த்துட்டார். நேற்று ஒரு புது டெக்னாலஜி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக காசி தமிழ் சங்கத்துல இந்தியாவிலே முதல் முறையாக மோடி அவர்கள் ஹிந்தியிலே பேச பேச கம்ப்யூட்டர் அதை தமிழ்ல மொழிபெயர்த்து சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. நேற்று தான் முதல் முறையாக மோடிஜி, உங்களுக்கு இருக்கக்கூடிய அதே கோபம் மோடிஜிக்கு இருக்கு.
தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நேரடியா நான் தமிழிலே பேச வேண்டும் என்று நினைக்கின்றார். அவர் பேச பேச நீங்க தமிழ்ல கேட்கணும், டிவியில தமிழ்ல வரணும், ஹிந்திலே வரக்கூடாது. அதற்கான முதல் முயற்சியை நேற்று வாரணாசியிலே காசி தமிழ் சங்கத்தில் எடுத்திருக்கின்றோம். இன்னும் ஒரு 3-4 மாத காலத்துல தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பொதுக்கூட்டத்துல இது நிச்சயமாக மோடி அவர்கள் ஹிந்தியிலே பேசும் பொழுது ரியல் டைம் நேருக்கு நேராக அது தமிழ்ல நீங்கள் கேட்கக்கூடிய வசதியை பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வரும். இதை வச்சுதான் திமுக கார ஓட்டிட்டு இருக்கான். மோடி அவர்கள் பேசுவது மட்டும் தமிழ் உங்களுக்கு நேருக்கு நேர் நீ கேட்டீங்கன்னா அது மோடிஜியினுடைய குரல் கேட்டீங்கன்னா திமுக கதை அடுத்த நாளே முடிஞ்சது. அதற்கான எல்லா முயற்சியும் எடுத்து நேற்று சோதனை ஓட்டம் காசியிலே நடத்தி இருக்கின்றோம். நிச்சயமாக தமிழகத்தினுடைய அரசியல் களத்திலே பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பு அதை நடத்தி காட்டுவோம் என்று சொல்லி.